And being along with us. I request him to give some speech about what is our RMB and how this week meeting has went on.
Thank you chairman sir. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். விசிட்டர்ஸ் ஃபஸ்ட்டு வந்து விசிட்டர்ஸ்க்கு வந்து ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். நம்மளை இன்வைட் பண்ணி நீங்கள் ரெஸ்பெக்ட் கொடுத்து வந்திருக்கு. இங்கே வந்து கேட்டகரி இருக்கு. இப்போ சுரேஷ் சார் சொன்னார், ஒரே கேட்டகரி இன்னொருத்தர் இருக்க முடியாதுன்னு. அதை பற்றி நீங்கள் ஒரி பண்ண தேவையில்லை. தீபாவளி முடிஞ்ச உடனே நாங்கள் ரெண்டாவது சாப்டர் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அந்த ரெண்டாவது சாப்டரில் எந்த கேட்டகரி இங்கே ஃபில்லாக இருக்கோ அந்த கேட்டகரி நாங்கள் கண்டிப்பாக அங்கே நிச்சயமாக கொண்டு வருவோம். ஆல்ரெடி எங்கிட்ட வந்து ஒரு 17 மெம்பர்ஸ் ரெடியாக இருக்காங்க செகண்ட் சாப்டர்ஸ்க்கு இங்கே இருக்க கேட்டகரியே. ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்துட்டோம், என்னடா இங்கே கேட்டகரி இருக்குது, நமக்கு முடியாதுன்னு சொல்லி நீங்கள் ஒரி பண்ணதில் நிச்சயமாக வந்து அந்த வாய்ப்பு இருக்குது. தீபாவளி கழிச்சு நிச்சயமாக நாங்கள் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு காஃபி மீட் போடுவோம். அந்த காஃபி மீட் நீங்கள் கண்டிப்பாக கலந்துக்குங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம் வந்து கிடைக்கணுன்னா ரொம்ப கஷ்டம். ஸோ நிறைய பிளாட்ஃபார்ம் இருக்குது. இருந்தாலும் இந்த ரோட்டரின்றது வந்து பார்த்திங்கன்னா த்ரோடு இன்டர்நேஷ்னல், மற்ற பிளாட்ஃபார்மெல்லாம் இந்தியா லெவலில் தான் இருக்கும். ஸோ இந்த ரோட்டரின்றது த்ரோடு இன்டர்நேஷ்னல் பிளாட்ஃபார்ம். இது இங்கே மட்டும் இல்லை, நம்ம பிஸ்னஸ் நமக்கு டேலண்ட் இருந்தால் இன்டர்நேஷ்னல் லெவலில் கொண்டு போகணுன்னா நிச்சயமாக கொண்டு போகலாம். ஸோ அது நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ அதுக்கு இந்த பிளாட்ஃபார்ம் நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக அந்த ஒரு நல்ல ஒரு அரிய வாய்ப்பு கிடைக்கும். ஸோ உங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச எந்த ஒரு ஹெல்ப் போனாலும் நிச்சயமாக நம்ம செய்ய தயாராக இருக்கோம். அடுத்தது இப்போது நவம்பர் 9 சொன்னார். அதை வந்து நான் சொல்கிறேன், இந்த ஹெட் டீமுக்கு ஒரு ரெக்வஸ்ட் கொடுக்குறேன். நீங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு சாட்டர்டே ஆஃப்டர்நூன் எல்லாரும் சேர்ந்து போங்க. நான் கிருஷ்ண இது நம்ம திருவண்ணாமலையும் சொல்லியிருக்கேன், ராணிப்பேட்டையும் சொல்லியிருக்கேன். அங்கே போனீங்கன்னா ஒரு சாட்டர்டே ஆஃப்டர்நூன் போயிட்டு நீங்கள் எல்லோரும் ஒரு பாண்டிங் ஆனீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் நல்லா அறிமுகமாகவும் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டும் கிடைக்கும். மார்னிங் அதே அந்த மார்னிங் அந்த செஷன் அட்டன் பண்ணிட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது நம்ம சேர்மன் சொன்ன மாதிரி நீங்கள் கிருஷ்ணகிரியில் போயிட்டு நீங்கள் அந்த ஒரு இது ஒரு ஆர்ட் ஒர்க் பண்ண முடியாது. ஸோ அதனால் வந்து நீங்கள் பிளான் பண்ணுங்கள். இந்த ஹெட் டேபிளுக்கு நான் ஒரு ரெக்வஸ்ட் கொடுக்குறேன். இதை பிளான் பண்ணி நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா 9th அன்றைக்கி என்னுடைய சன்னோட என்கேஜ்மெண்ட் வச்சுருக்கேன். ஸோ கிருஷ்ணகிரியில் வச்சுருக்கேன். இந்த ப்ரோக்ராமும் இருக்குது. இருந்தாலும் நான் அட்டன் பண்ணிட்டு கண்டிப்பாக நான் உங்களை எல்லோரும் இன்வைட் பண்ணுறேன். நிச்சயமாக அந்த கிருஷ்ணகிரி வரணும்னு நான் குரூப்பில் இன்விடேஷன் சர்க்கிள் பண்ணுறேன். ஸோ ஒவ்வொருத்தராக சொல்ல முடியல, அதனால் நான் டோட்டலாக சொல்லிட்டேன். ஸோ எல்லோரும் கண்டிப்பாக வரணும்னு நினைக்கிறேன், விரும்புகிறேன். நினைக்கிறேன், கண்டிப்பாக வரணும்னு விரும்புகிறேன். Okay, thank you, thanks for opportunity, thank you.
Thank you, Mr. Abdul Shukur sir, our district chairman, for the invitation and for the speech. And now it's time for our business presentation. Members, every week we'll be having 9 minutes business presentation by our RMBians so that we can understand them better and help them to grow business through contributions of referrals and connections. May I request Mr. Business Presentation Coordinator, Rotarian Jyoti sir, to introduce this week's business presenters.
Today presentation Abdul Sadiq.
தமிழ்நாட்டை வேலூர் சேர்ந்தவர் அப்துல் சுக்குரின் மகன். இவர் ஆர்வமுள்ள தனிநபர், ஆட்டோமொபைல் மற்றும் கால்பந்து அரசியல் ஆர்வத்தில் ஆர்வம் கொண்டவர். பெங்களூரில் உள்ள நியூ ஹரிசான் பொறியியல் கல்லூரியில் ஆட்டோமொபைல் பொறியியல் இளங்கலை பட்டப்படிப்பு படித்தவர். பிறகு அமெரிக்காவை தளமாக கொண்ட ஒரு நிறுவனத்தில் செயல்பாட்டு ஆராய்ச்சி நிறுவனமாக வாழ்க்கையை தொடங்கினார். மற்றும் இவர் குடும்ப தொழிலில் சேர திரும்பிய புதுமையான நுண்ணறிவுகள் மற்றும் தொழில் முனைவோர்கள் உந்துதல், நவீன உத்திகளை மேற்கொண்டு வெள்ளூரில் பிஸ்னஸை தொடங்கியுள்ளார். அவர் ஒரு ப்ரெசன்டேஷனை.
Good morning, RMBians. I would like to thank Head Table for this opportunity. I have done so many presentations in my college, like project presentation. This is the first presentation I'm doing for myself and for my business. Thank you everyone, whoever is present here. <clears throat> Myself, Abdul Sadiq. Thank you, Jyoti sir. என்னோட introduction part reduce பண்ணிட்டீங்க. So I can directly go to my presentation. I'm son of Abdul Shakur, <clears throat> district chairman. <laughs> So next slide. So basically, நான் automobile engineering படிச்சிருக்கேன் from New Horizon College of Engineering. So I'm a simple guy who is like very enthusiastic. நான் ஒரு extrovert. நான் வந்து நிறைய பேரை தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவேன். But I have connect with very few people. So whenever my father started in Rotary, அவர் வந்து few years before தான் ஸ்டார்ட் பண்ணார். So I'm very much interested. He connect with so many people in Vellore. வெள்ளூரில் இவ்வளோ ஆளுங்க இருக்காங்களான்னு எனக்கு அதுக்கப்புறம் அப்பா ரோட்டரிக்கு போனதுக்கப்புறம் தான் தெரியும், like so many successful stories in Vellore. So வெள்ளூர்லேயே நிறைய சக்ஸஸ்ஃபுல் ஸ்டோரிஸ் இருக்கும்போது why to run out in Bangalore or Chennai or somewhere else அப்படின்ட்டு then I started my career after college. ஒரு கோல் இருந்துச்சு, I should stand on my own. அதுக்கப்புறம் அப்பா பாக்கெட் மணி வாங்கக்கூடாதுன்னு ஒரு ஸ்ட்ரிக்டாக இருந்துச்சு. So I joined in a company. I didn't graduated only very last exam semester முடித்தவொடனே with my all this degrees I started working in a US based company as a OR researcher. So start பண்ணி ஒரு few months போச்சு. It was working very good. I was liking the job, I was performing well. அதுக்கப்புறம் ரம்ஜான் அப்போ I came back to Vellore. அப்போது தாத்தா இருந்தார். தாத்தா is a big support to our family. So தாத்தா என்ன சொன்னார், அப்பா பிஸ்னஸே இருக்கும்போது why you going working for someone else and all, it's not good, நீ ஒரே பையன், why you come here, you take care of your dad's business சொல்லும்போது everybody respect my தாத்தாஸ் word. ஏன்னா அவர் சொன்னால் ஏதாச்சும் ஒரு பாயிண்ட் இருக்கும். தென் நான் வந்து எதுக்காக மெயினாக ஸ்டார்ட் பண்ணேன்னா, next slide. So the man behind me coming into this business is Abdul Shakur. He was a cleaner. He started his journey as a cleaner. அதுக்கப்புறம் ஒரு வேன் போட்டார். அதுக்கப்புறம் like later on he Seventh டேன்னு ஒரு school, not even started. It's Adventist school, it's a trust school. அது ஜீரோவாக ஸ்டார்ட் ஆச்சு வெள்ளூரில். அப்போது he was with my principal who's Vijaykumar. So அவர் கூட ஸ்டார்ட் பண்ணும்போது he started with few buses. Later on my dad went into a corporate company called Florence. அங்கே போயிட்டு with a cleaner he launched like 1 to 16 buses within a year of like 10 to 12 years. He created like 16 plus buses in one company with zero support, with zero family background support. With himself, he created this business. Then later on, he went to like goods as well, like Carmel Leathers. அதுக்கப்புறம் நிறைய companies we expanded. KH கூட expand பண்ணோம், நிறைய companies. So இது இவர், he is the man who is very inspiring me for coming into this business. இவரே ஒரு ஜீரோலேருந்து இருக்கும் போது he has created something. Why can I put an input in this? Later me, why me? This is what I have chosen this business. இந்த பிஸ்னஸில் எனக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா, it is not only the business. எங்கள் அப்பா வந்து இந்த கான்ட்ராக்டருக்கும் இந்த மேனேஜ்மெண்ட்க்கும் உண்டாக்குன பாண்ட் வந்து I like it actually. So நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன், நான் ஒர்க் பண்ண கம்பெனிஸ்லேயும் நிறைய கான்ட்ராக்டர்ஸ் இருப்பாங்க, மேனேஜ்மெண்ட் கூட அப்பாயின்மெண்ட் வாங்கி இந்த மாதிரி தான் ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கும். But the relationship which has built in this business is totally different. I would like to say Rajavardhan sir knows கம்பெனியில் ஒரு இது எப்படி இருக்கும், ஒரு இன்ட்ராக்ட் எப்படி இருக்கும், ஒரு மேனேஜ்மெண்ட் கூட. That's how this business my dad has been created. It is not only a business, it is a part of their journey. So அதுக்கப்புறம் that's why I came into this. இதில் என்ன புதுசாக பண்ண முடியும்? ஆல்ரெடி வண்டிங்க இருக்குது, கூட்ஸ் வெஹிக்கிள் இருக்குது, இதில் என்ன கொஞ்சம் புதுசாக ட்ரை பண்ண முடியும்னு இருக்கும் போது later there is opportunity என்ன ஒன் ஆஃப் the company டிரான்ஸ்போர்ட்காக, car டிரான்ஸ்போர்ட்காக, நாங்கள் ஒர்க்கர்ஸ்க்காக பண்ணிட்டு இருந்தோம். Now they want staff, ஸ்டாஃப்காக they need a transport. So என்ன புதுசாக பண்ணலாம்? At that time Tata launch the EV car Tigor, first EV. So அப்போது என்ன பண்ணோம், லேட்ரி இந்த ஒரு ப்ரொபோசல் எடுத்துன்னு போய் கம்பெனியில் வைக்கும் போது they finally approved it. So first EV in Vellore to launch for staff purpose. அதுக்கப்புறம் GPS tracking, fleet management, workers monitoring, இதெல்லாம் வைக்கும் போது we got very more new contracts. Next slide. So அதுக்கப்புறம் we do like goods transport, rental cars for corporate companies and employees. And later my dad started manpower agency as well. We are working on manpower, supplying manpower for companies as well. Next slide. So these many clients we have. The major, now we are working with KH Exports, Sara Leathers, and Kamel Leathers, A2DS, Florence. These are the companies we are working with. So you can contact me. My ask is any kinds of companies, industries who need their transport support for employees and or staffs, any kinds of car contract support, you can contact me through this. Thank you so much everyone for this opportunity. This is a short presentation of my business. I would like to thank you.
Your business, and I once again thanks our district chairman Abdul Shakur sir for bringing him into our chapter. This is really a true inspiring story for us, because a person who started his life as a cleaner and now he is into this stage. I really thank him for giving me this opportunity for becoming a chairperson for this RMB Vellore chapter. Members, thank you once again. Members, this is time for our chapter's contribution. Time to contribute to the chapter members now. Chapter business contributions can be referrals, C notes, R2Rs and testimonials. Thank you.
இந்த நெக்ஸ்ட் வீக் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிரசிடென்ட் சார் மூலிமா வந்து ஒரு 30,000க்கு ஒரு ஆர்டர் ஒன்று கொடுத்தாரு. ரொம்ப எக்ஸலண்ட்டாக பண்ணி கொடுத்தோம். அவரும் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டார். அவருக்கு இந்த நேரத்தில் thanks சொல்லிக்கிறேன். நெக்ஸ்ட்டு நம்ம ட்ரெஷரர் திரு ஜோதி ராமகிருஷ்ணன் சாருக்கு வந்து ஒரு ஆர்ஓ ஒன்று கொடுத்தேன் ஆர்டரு. நான் வந்து ஒரு பெரிய மேஜர் கம்பெனி தான் ரொம்ப வருஷமாக பண்ணின்னுக்கிறேன். வேலூரில் ஃபேமஸ் கம்பெனி, எல்லாருக்குமே தெரியும். ஆனால் வந்து பெரிய பிராண்டெல்லாம் கொஞ்சம் சர்வீஸ் இஷ்யூ, சப்ளைஸ்லாம் எல்லாம் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். அவர்கிட்ட ஃபோன் பண்ணி சரி இந்த குரூப்பில் இருக்கிறோம், நம்ம இதுக்கு மேலே கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட ஒன்று ஆர்டர் ஃபஸ்ட்டு கொடுத்தேன். அடுத்த செகண்டே வந்து பார்த்தீங்கன்னா அட்ரஸ் லொக்கேஷன் அனுப்புங்க, கஸ்டமர் சைட் எங்கே இருக்குது பார்த்துறேன்னாரு. 1 hour. ஆனால் அவர் இருக்கிறது வந்து வாலாஜா. 1 ஹவருக்குள்ளே அவர் எப்படி வந்தார் எப்படி பண்ணாருன்னு தெரில, கஸ்டமர் சைட்டுக்கே போயிட்டார். இன்னும் இல்லை ஒரு பெரிய பியூட்டி என்னன்னா அவருடைய இன்ட்ரெஸ்டட் வந்து பார்த்தீங்கன்னா ஆளுங்க வந்து ஷார்ட் ஃபாலாக இருந்தால் அவரே இறங்கி அந்த வேலையை ஒர்க்கை நீட்டாக முடிக்கிறார். அவர் தான் அந்த கஸ்டமர்கிட்ட நேராக போய் பார்த்து பேசி உடனே வந்து ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணி ஃபைனல் பண்ணி ஃபிட்டிங்கும் பண்ணிட்டார். ஃபிட்டிங்கும் பண்ணி எனக்கு ரிப்போர்ட்டும் அனுப்பிச்சிட்டாரு. இன்னும் கஸ்டமர் என்னை கூப்பிட்டு இன்னும் சொல்லவே இல்லை, அதுக்குள்ளே இவரே எல்லா ரிப்போர்ட்டும் எனக்கு கொடுத்துட்டாரு. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அந்த பிஸ்னஸ் நான் கொடுத்ததுலேயே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா செகண்டரி பணம் வந்து சம்பாதிக்கிறது பெரிய விஷயம் இல்லை. இந்த மாதிரி கஸ்டமர் சைடில் நல்ல நேமை வந்து உருவாக்கி கொடுக்குறது ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். அது மாதிரி வந்து நம்ம ஆர்எம்எஸ் நம்பர்ஸில் நிறைய பேர் இருக்கிறீங்க. இவங்களை எல்லாரையும் நானும் பயன்படுத்திக்கணும், என்னையும் நீங்கள் இந்த நேரத்தில் பயன்படுத்திக்கணும்னு கேட்டுக்கிறேன். Thank you.
Thank you, sir.
Today, two referrals, sir. One is President Paul Kingston and other one is Rajavardhan for booking Tirupati ticket. C notes to Mr. Saravana, Vice President, worth value of rupees 1 lakh. Thank you, sir.
Thank you.
One referral for Mr. Paul Kingston sir. Two C note. One is Rotarian Abdul Shakur. Last week நான் ஒரு காம்போ வேட்டி சட்டை ஒன்று உங்களுக்கு இங்கே காமிச்சு டெமோ காமிச்சேன் சார். அப்போயே இந்த ஹால்லேயே புக் பண்ணார். 2 பீஸ் எனக்கு என் பையனுக்கு வேணும்னு சொல்லிட்டு அவருக்கு நான் டெலிவரி எடுத்து அவர் ஆஃபீஸில் கொடுத்தாச்சு. பட் அது தீபாவளி செலிப்ரேஷன், ரோட்டரியோட தீபாவளி செலிப்ரேஷனில் அவர் அழகாக போட்டு அந்த கிராண்டாக ஃபோட்டோ எடுத்து எனக்கு காமிச்சிருக்காரு. அவரை வேறு லெவலில் காமிச்சிருக்கேன். அந்த ஃபோட்டோ நான் குரூப்பில் ஷேர் பண்ணுறேன், அவரும் பண்ணுவாருங்க. ரெண்டாவது கிரெடிட் பண்ணால் Mr Kothandan sir, ₹28,000. So next வீக்கில் நான் வந்து ஒரு மினிமம் 50 கிரெடிட் நோட் பண்ணி சி நோட் படிக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா தீபாவளி வரதுனால நம்ம மெம்பர்ஸ் எல்லாருமே நம்ம கடையிலேருந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்க நம்பிக்கை இருக்குது. ஸோ மினிமம் 50 தானே படிப்போம், அதுக்கு மேலே கண்டிப்பாக இருக்கும். Thank you, thank you.
ஃபஸ்ட்டு சி நோட் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ராஜாவுடைய ட்ராவலுக்கு ஒரு ஏஷியா பசிபிக் பேக்கேஜ் வந்து ஒரு 4 பேருக்கு கொடுத்துருந்தீங்க. அதில் ட்ராவலில் வந்து டிக்கெட்டிங், விசா, க்ரூயிஸ் எல்லாமே பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறமா the client was exclusively very very happy for creating and WhatsApp group for assistance. அந்த ட்ராவலே இன்னும் வரல sir. Travel is going to happen only after week. But அதுக்கு முன்னால் ஒரு குரூப் ஒன்று ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு the client wanted to thank you personally. So that is one thing. அடுத்தது கிங் மொபைல்ஸ் நரேனுக்கு ஒரு மொபைல் சார்ஜர் வந்து ஒன்று டெலிவரி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். He took that effort to deliver it at my location within 35 minutes of my order. So அவருக்கும் ஒரு thank you note சொல்லிடுறேன். அடுத்ததில் the next C note வந்து this is a very peculiar category. ஒரு ரெஃபரல் நான் கொடுத்தேன், பட் அந்த ரெஃபரல் பிஸ்னஸ் க்ளோஸ் ஆகலை. அங்கே ஏன்னா அந்த கம்பெனியுடைய product did not meet the requirement of the இருந்தது. Thank you to Mister Kannan for the travel insurance package. அந்த இதில் அடுத்தது ஆர்ஓ வாட்டர் சர்வீஸுக்கு ஒரு டியர் 2 ஆர்டர் ஒன்று உங்களுக்கு நான் கொடுத்துருந்தேன். It was delivered to a professor from VIT. நேற்று அவங்க வீட்டுக்கு நான் போயிருந்தேன். போயிருந்தபோது சார் இந்த வாட்டரை கொஞ்சம் குடிங்க அப்படின்னு சொல்லி ஒரு கிளாஸில் வந்து அந்த வாட்டரை கையில் கொடுத்தாங்க. That had a very different taste than the RO water that I drink in my home. அதனால் the client was very happy. அதுக்காகவும் ஒரு thank you note அங்கே. சரி, அடுத்தது வந்து referrals. There is an European package for 2. Mister ராஜாக்கு அது கொடுத்துருக்கிறது. It is approximate value is 7 lakhs. So I hope it is getting close within the couple of days. அங்கே அனதர் ரெஃபரல் ஒன்று இருக்குது. But again this is also a very special category. நம்மக்கிட்ட ஓப்பன் கேட்டகரி, பட் அந்த ஓப்பன் கேட்டகரிக்கு இப்போ ஒருத்தர் வந்திருக்காரு. It is for an advocate. அந்த இதில் அவர் மெம்பராக இருந்தார் அப்படின்னா it is a possibility for a business opportunity where contract finalisation பண்ண வேண்டியிருக்கு பிட்வீன் மல்டிபிள் வெண்டார்ஸ், மேனுஃபேக்சரர்ஸ் அவங்களுக்கு. So in case if that particular person is part of this organisation, that will be an இது அங்கே. So these are the business referrals that I have this week. Thank you.
Thank you sir.
Mister Suresh our referral பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது கேட்டகரி இல்லை நம்மக்கிட்ட, அதனால் பிஸ்னஸ் பண்ண முடியல அப்படின்னு சொல்லியிருந்தார். பட் அந்த பிஸ்னஸை நம்ம ஏன் கன்வெர்ட் பண்ணியிருக்கக்கூடாது? நம்ம வெள்ளூருடைய பிஸ்னஸ் குரூப் இருக்குது, அந்த குரூப்பில் போஸ்ட் பண்ணியிருந்தா நமக்கு இருக்கிறவங்க கூட யாருக்கிட்டையாவது ஒருத்தர்கிட்ட நம்ம இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுங்க இருக்கிட்ட அவங்கக்கிட்ட அந்த ரெஃபரன்ஸ் பிஸ்னஸ் கொடுத்துட்டு அவங்கள அப்படியே திருப்பி நம்ம ஆரம்பிக்க கூப்பிட்ருக்கலாம், ரோட்டரியில் சேர்த்துருந்துருக்கலாம். அதை ஏன் ஃப்யூச்சரில் நம்ம அந்த பிஸ்னஸை கன்வெர்ட் பண்ணக்கூடாது அப்படின்றது என்னுடைய கொஷின். அது மாதிரி ஒரு பிஸ்னஸ் வந்து நான் ராஜவர்த்தன் கொடுத்தேன். ஸோ என்னுடைய ஃப்ரெண்டு மிஸ்டர் ரமேஷ்னு அவர் அடுக்கம்பாயில் வெங்கடேஸ்வரா பாலிடெக்னிக்கு. ஸோ அவருக்கு ட்ராவல் பண்ணுறதுக்கு கேட்டார் எங்கேன்னு சொல்லிட்டு நான் இம்மீடியட்டாக வந்து ராஜவர்தனை ரெஃபர் பண்ணி கொடுத்துட்டேன். இது மாதிரி ரமேஷை வந்து இப்போது இந்த சர்வீஸ்க்காக நம்ம ரோட்டில் கூப்பிடலாம், அவர் மீட்டிங் வந்தாருன்னா நம்ம இங்கே ஆரம்பியில் சேர்க்கலாம். ஸோ இது மாதிரி அந்த ரெஃபரன்ஸு பிஸ்னஸை மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்றது என்னுடைய ரிக்வெஸ்ட்டு.
இன்டர்நேஷ்னல் மெம்பருக்கு போச்சு, சாப்டருக்கு வரல.
Okay okay good.
That's what I mean.
எனக்கு அப்படியே இப்போ யாராவது நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க இருந்திருக்கலாம், அந்த பிஸ்னஸ் பண்ணியிருந்துருக்கலாம், ஃபேமிலியில் இருந்திருக்கலாம், லோக்கல் யாருக்கா கொடுத்துருந்துருக்கலாம். ஃப்யூச்சரில் அந்த மாதிரி கொஞ்சம் ரெஃபர் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பிஸ்னஸ் அந்த சேட்டில் போஸ்ட் பண்ணுங்கள், முடிஞ்சால் நம்ம ரெஃபர் பண்ணலாம், ஹெல்ப் பண்ணலாம், அது நமக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நாளைக்கு. Thank you very much.
This week I have three referral. One referral to Praveen Babu sir, and then Saravanan sir, BP, and then Mr. Bala sir, and then I thank Vasudevan sir 55,000. I thank Abdul Sadiq sir 11,500, and then I thank Satish sir 2,500, and then Suresh sir the already C note on அப்போ நம்ம அப்டேட் ஆகல, ஆல்மோஸ்ட் மோர் தென் 2 lakhs. அதை நான் சி நோட்டில் ஒன்றும் போடல. அப்புறம் சுரேஷ் சாரை பற்றி சொல்லணும். அதாவது ஒரு ரெஃபரல் கொடுக்கணுன்னா அதை வந்து நம்மளாம் நம்ம ஃபாலோ பண்ணுறதே இப்போலாம் ரொம்ப பெரிய விஷயம். ஒருத்தர் ஒருத்தர் ரெஃபர் பண்ணிட்டாங்கன்னா அவங்கள ஃபோன் பண்ணி நம்ம ஃபாலோ பண்ணி அந்த பிஸ்னஸ் க்ளோஸ் பண்ணோம். பட் நம்மளை விட அவர் அதிகமாக அதை அந்த சப்ஜெக்ட் எடுத்து பேசி கஸ்டமரை எப்படிலாம் நம்ம ஒரு ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணால் அதை டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி அதை யூனிக்காக அந்த ப்ரொஃபஷனலாக எக்ஸ்பிளைன் பண்ணி அதை க்ளோஸ் பண்ணுறாரு. சில விஷயத்தை நான் ட்ராவல் ஏஜென்சி இவ்வளோ வருஷம் நான் ரன் பண்ணாலும் சில விஷயத்தை நான் அவருக்கு கற்றுக்கிட்டேன். இன்னைக்கு காலைல கூட ஒரு ஹாங்காங்கில் இமிகிரேஷன், அவர் ஏன்னா நிறைய முறை ட்ராவல் பண்ணியிருக்காரு. ஏன்னா எப்படி சார் ஹாங்காங் இமிகிரேஷன் எப்படி இருக்கும் என்னன்றதை நான் அவர்கிட்ட டிஸ்கஷன் பண்ணேன். ஸோ உண்மையிலேயே வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து அவர் பேசும்போது வந்து ஓகே ட்ராவல் ரிலேட்டடாக தான் பேசுகிறாரு பட் நான் நினச்சேன். பட் ஆனால் உள்ள டீப்பாக இருக்கார் அதில். So I really thank you Suresh sir. இன்னொரு விஷயம்னா நான் எடுக்கலாம், ஃபோன் எடுக்கலாம், நீங்கள் அவர்கிட்ட கேட்டால் அவர் ட்ராவல் இந்த விஷயமா ஹெல்ப் பண்ணுவார் அவருக்கு. Thank you sir.
Sir, last week எனக்கு கிங் மொபைல் நரேன் அவர்களுக்கு ஒரு 1900க்கு ஒரு மொபைல் அசசரிஸ் ஆர்டர் கொடுத்தேன். அதே நேரத்தில் எனக்கு வந்து நம்ம ஆர்எம்பி சரவணன் சார் வந்து 8300க்கு வந்து பிஸ்னஸ் கொடுத்துருக்காரு. Thank you. இன்றைக்கி visiting card some sample last கூட நான் காட்டினேன், இப்போ கூட நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். லக்ஸரி விசிட்டிங் கார்டு, அதை நீங்கள் உங்களுக்கு நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் கொடுக்கலாம். Thank you.
Thanks note தான் படிக்க போகிறேன். பாலமுருகன் சார் 10,000 ருபீஸ் எனக்கு பிஸ்னஸ் கொடுத்துருக்காரு. And Yoganathan sir this week எனக்கு லாஸ்ட் மந்த் கொடுத்த பிஸ்னஸ் இல்லை, லாஸ்ட் வீக் பிஸ்னஸ் இல்லாமல் இந்த வீக் நியூவாக ஒரு பிஸ்னஸ் கொடுத்துருக்காரு. அது 15,000 ருபீஸ் கொடுத்துருக்காரு. அண்ட் அவர் ஒருத்தரை இன்ட்ரடியூஸ் பண்ணார் எனக்கு, அமானுல்லா சைடுன்னு சொல்லி. அவர் எனக்கு 6,000 ருபீஸ் ஆஃப் பிஸ்னஸ் எனக்கு கொடுத்துருக்காரு. And thanks to Mister Saravanan sir. நாங்கள் R2R பண்ணும்போது அவர் எனக்கு ஒரு வார்த்தை சொன்னார், நீங்கள் இன்னும் வந்து ரெஃபரல்ஸோட டேஸ்ட்டே பார்க்கல அப்படின்னு எனக்கு வந்து ஒரு வார்த்தை மீன் ஒரு வேர்டு வந்து மீன் பண்ணார். ஸோ அந்த வேர்டு வந்து நான் இப்போது ரியலைஸ் பண்ணும்போது எனக்கு உண்மையாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you so much.
Last வீக்கில் வந்து ரெண்டு R2R2 பண்ணியிருக்கேன். ஜெயனந்துக்கு ஒரு 15,000 பிஸ்னஸ் கொடுத்துருக்கோம் சார்.
ஸோ லாஸ்ட் வீக் வந்து நான் ஒரு 4 R2R பண்ணியிருந்தேன். Mister Naresh bro, MD Praveen bro, அதுக்கப்புறம் பாலமுருகன் சார், அதுக்கப்புறம் இல்லை ஜெயந்தன், 4 பேர் R2R பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் சி நோட் வந்து I thank Mister Saravanan sir, vice chairman, 45,000க்கு closed business. So புதுசாக கட்டுற வீட்டுக்கு வந்து டோர் வாங்கியிருக்கார், ஸ்டீல் டோரு. அதுக்கப்புறம் ரெஃபரல் வந்து ஹரீஷ் சார், வாசன் டென்டல், அவருக்கு ஒரு ரெஃபரல். Thank you.
Last week வந்து பார்த்தோன்னா செல்ஃப் ரெஃபரல் வந்து நந்தகுமார் சார் ஆப்டிகோ இதுக்கு வந்து பார்த்தோன்னா நியூ ஆப்டிகல்ஸ் ஒன்று இது பண்ணியிருந்தேன். அந்த thank you note வந்து பார்த்தோன்னா சரவணன் சார் வந்து 45,000 வந்து பார்த்தோன்னா இஆர்பி வந்து நியூவாக இப்போ ஒரு ஃபார்மசி இதுக்கு இது ஆக்டிவேட் பண்ணியிருக்கிறோம். Thank you.
Good morning again. Last week வந்து பார்த்தீங்கன்னா ஒரு R2R பண்ணியிருந்தோம் நரேஷ் சார் கூட. ப்ளஸ் வந்து அவங்க அம்மாவுக்கு வந்து அங்கே வந்து ஆர்ஓ வந்து கேட்டிருந்தார். அகைன் வந்து லாஸ்ட்டாக பண்ணிக்கலான்னு இருந்தார். நெக்ஸ்ட்டு வந்து ராஜா சார். ராஜா சார் வந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆர்ஓ வந்து சொல்லியிருந்தாருங்க. போயிருந்தோம் அந்த வீட்டுக்கு. சார் ஆக்சுவலாக வந்து எவ்வளோ ட்ரஸ்ட்டு பில்ட் பண்ணியிருக்காருன்னா, அவர் எது சொன்னாலும் வாங்கிக்கிறேன். பிராண்டட் வந்து பார்த்தீங்கன்னா ஆவல்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா சார் நீங்கள் சொன்னார், அவர் சொன்ன கிட்டத்தட்ட வந்து எல்லாமே நம்மளுக்கு சப்ளை கொடுத்துட்ருக்காரு. ஒரு 15 வருஷமாக சொல்லணும் சார், தெரியும் சார் நான் கொடுக்குறேன்ட்டு அவர் வந்து அந்த அளவுக்கு வந்து பில்ட் பண்ணியிருக்காரு. நல்லா இருக்குன்ட்டு சொல்லிட்டு மாட்டுங்கன்ட்டு. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து ரிலேஷன்ஷிப்பு பில்ட் பண்ணியிருக்காரு பிஸ்னஸில். Thank you sir, உங்களை பார்த்து கற்றுக்கிறேன் சார் நானும். அகைன் வந்து அப்துல் சுகு சார், நான் இந்த ஆர்எம்பிஎஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சார் ரோட்டரியில் தான் சார் நான் பிஸ்னஸ் தருவேன்ட்டு கூப்பிட்டு ஒவ்வொரு டைம் வந்து அவர் ஆஃபீஸ்க்கு போவோம், அந்த ஆந்தவே போனோம்னா ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பேசிட்டு தான் போவோம். அப்படி சொல்ல நிறைய பிஸ்னஸ் கொடுக்குறாரு. Thank you sir Abdul sir. அதுக்கப்புறம் மதன் சார், திருவண்ணாமலை ஆக்சுவலி வந்து ரோட்டரி செக்ரட்டரி குரூப்பில் வந்து ஆர்ஓ போட்டுட்டு இருப்பேன். யாருன்ட்டே தெரியாது. சார் வேலூரில் இருக்கிறீங்க வந்து உடனே வந்து பண்ணுங்கன்னாரு. பண்ணி கொடுத்துருந்தேன். Thank you sir, thank you மோகன் sir. Total close business Saravanan sir 8,000 rupees, Raja sir 12,500 500. Total business close 20,500 rupees. Thank you.
Hello. Again, it's thanks notes to Mr. Balamurugan, R2R. Really, even though I am in various business forums, ரோட்டரியில் R2Rன்றது வந்து ரொம்ப யூனிக்காக இருந்ததுங்க. So with his hectic busy schedules and as well as myself also ரீசெண்டாக ஓப்பன் பண்ணுறதுனால நாங்களும் ரொம்ப பிஸியாக இருக்கிறோம். Even then from the morning 9 o'clock to 11 o'clock வந்து சார் எப்போ மீட் பண்ணலாம், எப்போ meet, again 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 he has been called me. Thank you so much also. And we have been met by ஒரு 11:30 to 12 o'clock met, ரெண்டு பேரும் மீட் பண்ணோம் எங்களுடைய ஆஃபீஸ்லேயே. Around it has been closed by 3, 3:30, even without having lunch also. So அவ்வளோ அற்புதமாக இருந்தது அந்த R2R அந்த experience. I have been learned so many things with Mr. Balamurugan sir. Is also spoken with me very cordially and ஒரு அதாவது இது எப்படி இருக்குன்னா, நமக்காக வந்து நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது ஒர்க் பண்ணுவாங்க இல்லைங்களா, அதாவது நம்மளுடைய வளர்ச்சிக்காக அவங்களுடைய உண்மையான மனசு விட்டு நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கின்னு then they will try to promote us, not try to, they will promote us. அந்த கோணத்துலேருந்து சார் செஞ்சார். Really thank you so much sir. Thank you RMBians also for giving this. அந்த R2Rன்றது ரொம்ப நல்லா இருக்குது. ஆஃப்டர் என்னுடைய அந்த ஹெக்டிக் ஷெட்யூல்லாம் முடிஞ்சிட்டு I will also join with all you peoples. And one more thing, if there is any place is required for, with the permission of the head table, I am telling, Mr. our chairman is also seen this one.
எங்கே ஸ்ரீவாரி டவர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 35 மெம்பர்ஸ் சீட்டிங் கெப்பாசிட்டி வர அழகான இது மாதிரி ஒரு கான்ஃபரன்ஸ் ஹால் இருக்குது. இந்த conference hall is exclusive for our RMBians for their own meetings. நீங்கள் பர்சனலாக இப்போ இது Rajavardhan sir or Vasu sir knows very well, whoever it may be, if they wanted to come and enjoy some things or enjoy means regarding the business promotions, you can come along with your clients, happily do the business promotions there. Thank you. We are going to provide line interactive panel also with the speakers and all the facilities what the corporates are giving, like that we will give you. This is purely, there is no commercial intention in this one, purely for our RMBians.
RMBN.
Thank you, sir.
Thank you, thank you so much sir. Thank you sir. First of all thank you Mister Kothandapani sir. ஏன்னா நாங்கள் வந்து லாஸ்ட் வீக் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைரக்டர்ஸ் மீட் பண்ணியிருந்தோம். பிளேஸ் கிடைக்காம ரொம்ப அவஸ்தைப்பட்டு லாஸ்ட்டாக ஒரு பிளேஸ் வந்து ஷூட் பண்ணியிருந்தோம். இப்போ நீங்கள் சொல்லிட்டீங்க, டெஃபினெட்லி வித்தவுட் ஃபெலோஷிப் எந்தெந்த மீட்டிங் இருந்தாலும் definitely will come to you sir. இன்றைக்கி என்னோடய சி நோட்ஸ் ரெஃபரன்ஸ் படிக்கிறதுக்கு முன்னாடி I just want to thank you everyone in this RMB chapter for doing R2R. ஏன்னா R2R வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் மீட்டிங்னு நினைக்கிறேன். ஸோ I was insisting இந்த R2Rக்காக ஒரு டாபிக் நம்ம பேசணும்னு சொல்லி நான் பேசியிருந்தோம். அதை ரொம்ப சீரியஸாக எடுத்துகிட்டு பாலமுருகன் சார் இனிஷியேட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து இந்த R2R பண்ணிகிட்டு இருக்காங்க. எங்கள் எல்லாருக்குமே R2R பண்ணுறதுக்கு ரொம்ப இன்ஸ்பிரேஷனலாக இருக்கிறது வந்து பாலமுருகன் சார் தான். இன்றைக்கி நம்ம எத்தனை பேர் R2R complete பண்ணியிருக்கோம்னு தெரியல. ஆனால் R2R எங்கெல்லாம் கம்ப்ளீட் ஆயிருக்கோ அங்கெல்லாம் பிஸ்னஸ் கன்வெர்ட் ஆயிருக்கு. அதை நீங்கள் வந்து ரியலைஸ் பண்ணி பாருங்கள். ஸோ இன்னும் நிறைய R2R பண்ணணும். வாசு சார் நிறைய பேரை மோட்டிவேட் பண்ணி இந்த R2R execute பண்ணுங்கள் சார் ப்ளீஸ். அவர் தான் R2R director. Yes sir. அதேமாதிரி R2R பண்ணும்போது வித் ஃபார்மோட நம்ம எப்படி அப்ளிகேஷனில் வந்து லோட் பண்ணுறோமோ வாசு சாருக்கும் அதை அப்டேட் பண்ணிவிடுங்க. So that it will become more official and strengthens our team. So இன்றைக்கி நான் வந்து இந்த வீக் என்னோடய பிஸ்னஸ் வந்து அவர் பால் கிங்ஸ்டன் அவருக்கு வந்து ஒரு ஸ்டூடெண்ட் லேப்டாப் கொடுத்துருந்தேன் 47,000 ருபீஸு. ஒரு பிரிண்டர் 22,000 ருபீஸ் கொடுத்துருக்கேன். ஜோதி சாருக்கு வந்து 8,000 ருபீஸு. பாலமுருகன் சாருக்கு வந்து ஒரு 2.1 லேக்ஸ்க்கு வந்து ஒரு சோலார் கொடுத்துருந்தேன். அகைன் இந்த வீக் ஒரு ரெஃபரல் இருக்குது சார் உங்களுக்கு சோலாருக்கு. பாஸ்கர் சாருக்கு அவர் படிச்சிருந்தார் 8.3 தௌசண்ட். அகைன் இந்த வீக் இன்னொரு ஆர்டர் உங்களுக்கு இருக்குது சார். ரெஃபரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சதீஷ் சாருக்கு ஆல்ரெடி அவர்கிட்ட ஒரு 1 லேக் ருபீஸ் பிஸ்னஸ் பண்ணியிருக்கேன். இந்த வீக்கு இன்னொரு ரெஃபரல் இருக்குது சார் உங்களுக்கு. ஜெயந்துக்கு ஒரு ரெஃபரல் இருக்குது இந்த வீக் உங்களுக்கு. ஜோதி சாருக்கு வந்து அகைன் ஒரு ரெஃபரல் இருக்குது சார். கோபி சாருக்கு வந்து பிஸ்னஸ் க்ளோஸ் ஆகிருக்கு. நான் கூடிய விரைவில் இன்னொரு ரெஃபரல் தரேன் sir. So thank you so much. உங்களுக்கு ஒரு ரெஃபரலாக கண்டிப்பாக தரேன். உங்களுக்கு பிளான் பண்ணிகிட்டு இருக்கேன், கண்டிப்பாக ஒரு ரெஃபரல் தரேன். Thank you, thank you so much.
Morning once again. This week my referrals to Mr. Rajkumar sir, to Mr. Naren King Mobile sir, and to Mr. Naresh also, and to Mr. Saravanan sir, and to Mr. Bhaskar sir. One C note to Saravanan sir, 62,000 rupees. Thank you.
So I have two referrals, one for Bhaskar sir எனக்கு விசிட்டிங் கார்டு and another one for sir calendar சொல்லியிருந்தார். ஸோ டெஃபினெட்லி இந்த இயர் கேலண்டர் நான் உங்ககிட்ட கொடுக்குறேன் sir. Thank you sir. And another one thing sir, எல்லாருமே அவங்களோட பிஸ்னஸ் ப்ரொமோஷன், உங்களோட பேம்ப்ளெட்ஸ் எல்லாமே எதாவது இருந்தால் நெக்ஸ்ட் டைம் வரும்போது எடுத்துகிட்டு வாங்க. Because lot of customers visit our office actually walk in பண்ணுவாங்க. ஸோ ரிசப்ஷனில் இருக்கும்போது definitely they will have a chance to look and they will get back to us. உள்ளே வரும்போது கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ அதனால் ப்ளீஸ் உங்களோட பிஸ்னஸோட பேம்ப்ளெட்ஸ் கொடுங்க.
ஒரு சி நோட் மறந்துட்டேன்.
Thank you.
Sorry, நான் ஒரு சி நோட் மறந்துட்டேன். பால் சார் வந்து எனக்கு ஆக்சினோவா சிபேப் மிஷின் வந்து 3 மிஷின் லாஸ்ட் 15 டேஸ் ரெஃபர் பண்ணியிருந்தாங்க. அது 1,17,000 ருபீஸு. ஒரு கான்சன்ட்ரேட்டர் ரெண்ட் ரெஃபர் பண்ணியிருந்தாங்க, அது 6,000 rupees, sorry 7,000 rupees. Thank you sir.
With permission of bench, just a minute. During my introduction part வந்து ஐ ஃபெயில்டு, என்ன யார் ரெஃபர் பண்ணார் அப்படின்றத சொல்ல வந்துட்டா சொல்கிறதுக்காக தான் அவருக்கு ரொம்ப thank பண்ணிக்கிறேன். Because இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு சங்கமத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல எனர்ஜெட்டிக்காக எந்தூசியாஸ்டிக்காக இருந்ததுங்க. எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா ஒரு கீழ் மட்டத்துலேருந்து மேலே வந்த சாரு, அப்புறம் இதை ஆர்கனைஸ் பண்ண நீங்கள் குடியாத்துலேருந்து வந்திருக்காருங்க. அண்ட் அஸ் வெல் அஸ் பார்த்தீங்கன்னா சில்க்ஸு, 3 insurance, medical insurance, general insurance, life insurance, அதோட இம்பார்ட்டன்ஸ்லாம் சொன்னீங்க. தென் டிரான்ஸ்போர்ட் சைட்லேருந்து வந்தீங்க, சர்வைலன்ஸ், சிசிடிவி எல்லா பார்ட்லேருந்து வந்தீங்க. Because great peoples will join to benefit themself as well as for அதர்ஸுங்க. So அடுத்தவங்க சர்வ் பண்ணுறதுக்காக தான். ஸோ இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி கொடுத்தது கண்டிப்பாக நான் thanks சொல்லிக்கணும். In this outset I like to thank Mister Balamurugan. நான் வந்து ரொம்ப thanks பண்ணிக்கிறேன் நான். அண்ட் அஸ் வெல் அஸ் இந்த யங்ஸ்டர்ஸ்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக, ஃப்ரம் ஸ்டிக்கர்ஸ்லேருந்து வந்தார். இந்த மாதிரி ஒரு க்ரோயிங் ஆண்டர்பிரினர் பார்க்கும்போதெல்லாம் வந்து அது ரொம்ப எங்களுக்கும் வந்து அது ஒரு பெருமையாக இருக்குது, எனர்ஜெட்டிக்காக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு சங்கமத்தில் வந்து பீயிங் எ பார்ட் வந்து it would be happy to travel along with you. Thank you, best of luck, thank you.
Thank you. Thank you everyone for your reference and C notes things. And it's time for our coordinators report. Coordinators, please go on with your report first.
Good morning, RMS. Sir, last week total referrals வந்து 48 referrals, R2R 42 R2R, C notes வந்து பார்த்தீங்கன்னா 13,32,500. Totally close business. Thank you.